ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு கார்த்திகை தீபம், எல்லாத்துக்கும் கார்த்திகை தீபம் தீபம் நல்வாழ்த்துக்கள். ஸோ நான் கடைக்கு வந்துட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. இன்னும் போர்டு எடுத்து வைக்கல, சரிங்களா? சரியான மழை நம்ம ஊர் நம்ம ஊரில் மழைத்துளி வந்து பெய்துக்கிட்டே இருக்கு. எப்படி கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு கடையில் ஒற்றையெல்லாம் அடிக்கணும். காலையிலே கரண்டை பிடுங்கி விட்டார்கள், சரிங்களா? க போர்டத்துக்கு வெளியே வச்சுட்டு கடையெல்லாம் ஃபுல்லாக ஒற்றை அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளோட டேவை வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் டேவாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் பண்ணுவோம். ஸோ நீங்களும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். நான் வந்து மோஸ்ட்லி இன்னைக்கு சாம்பார் வைக்கணும் வீட்டில். வீட்லேயும் எல்லா வேலையும் முடித்து விட்டேன், சரிங்களா? கடையிலையும் கொஞ்சம் டிங்கரிங் பார்த்து தொடச்சி விட்டுட்டுனா சாயந்தரமாக வந்து விளக்கேற்றிடலாம், சரிங்களா கைஸ்? வாங்க, let's to go working. Okay, Karthigai தீபத்தன்னைக்கு யாராச்சும் கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்களா? இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே கவர்மெண்ட்ல, சரிங்களா? நாங்களாம் என்ன பண்ணுறது? தீபத்தை ஜொலிக்க விடுறதை விட்டுட்டு தீபம் அன்னைக்கே தீபத்தை ஆஃப் பண்ணீங்கன்னா எப்படிங்க? ச்சே, மனசு நொந்து நூல்ரிஸ் ஆகிட்டு இருக்கேங்க. நான் இப்போ ஒற்றை அடிக்க போகிறேன். ஸோ இதை ஹைட் பண்ணணும். நம்ம மேலே சீலிங் போடாதனால கம்பல்சரி இதை ஹைட்டாக வேணும். ஆமாம், ஆ இப்போதாங்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? ஃபேன்ல இருந்து எல்லாத்தையும் தட்டி விட்டுறேன். தட்டி விட்டுட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேன். இருங்க, லைட் இருந்தால் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இருட்டுக்குள்ளே எடுக்கிறது தான். எல்லாரும் என்னையவே பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஒளிஞ்சு ஒற்றை அடிப்போம், சரிங்களா? ஸோ இந்த லைட் எல்லாம் நான் ஆசைப்பட்டு ஆர்டர் போட்டு வாங்கி இதுக்கு இந்த செட்டிங்க்கே நான் வந்து எலக்ட்ரீஷியனுக்கே ஐயாயிரம் ரூபா கொடுத்தேங்க, சரிங்களா? அந்த லைட் எனக்கு கம்பல்சரி வேணும்னு. இது நெக்ஸ்ட் கடையில் நம்மளுக்கு இது போட முடியுமான்னு தெரியல, ஆனாலும் நம்ம போடுவோம், சரிங்களா? சரி, ஓகே கைஸ், ஒற்றை அடித்து விட்டு ஒரு கையில் அடிக்க முடியல, சரிங்களா? அடிச்சிருவோம். அம்மா, எங்கேயாச்சும் முட்டி கீழே வளர்த்துற போது.